எடுக்கிறியா?
எடுக்கிறேன்.
ஆ, ரைட். இந்த சித்தர்கள் முனிவர்கள் அப்படின்னா யாருன்னா இவங்க தான் சித்தர்கள்.
ஆ.
ஒவ்வொரு அவதாரங்கள் இருக்கிறது. இது எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு அவதாரத்திலையும் இந்த முனிவர்களோட தோட்டம் இது. இதான் இந்த அகஸ்திய மாமுனி. இதை எடுத்துக்கிட்டா அம்மை அப்பன், மகாவிஷ்ணன், பிரம்மா.
ம்.
இந்த திருமூர்த்திகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மா, அப்புறம் மகாவிஷ்ணு, அப்புறம் தான் அம்மையப்பன் சிவா, அதுக்கப்புறம் தான் குரு, குருமார்கள்.
ம்.
ஆனால் எங்களோட கணக்குப்படி பார்த்தா குருமார்களுக்கு அப்புறம்தான் பகவான்.
ம்.
குருமார்கள் இருந்தால் மட்டும்தான் கடவுளை பார்க்க முடியும். கடவுளை பார்க்கணும்னா குரு இல்லாமல் பார்க்க முடியாது. அப்போ இங்கே இருக்க திருமூர்த்திகளும் குருமார்களும் அமர்ந்த கோலம்.
ம்.
நந்தி பகவான் நடனமாடி ஆடின ஒரு ஒரு இடம். அப்புறம் வந்து ராமன் லட்சுமணன் அவங்கெல்லாம் காலத்தில் ஒரு அவதாரங்கள். அதுவும் இல்லாமல் அகஸ்தியமா முனி பிரம்மத்தலை பிரம்மமூர்த்தம்னு சொல்லுவோம். இப்போ அகஸ்தியருக்கு பிரம்மமூர்த்தம்னா பிரம்மா தலை, மூணு தலை இருக்கும் அகஸ்திய மாமுனிக்கு.
ம்.
அதான் பிரம்மா தலை. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்களும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கு. இது எதுக்காக நான் அந்த பதிவை போடுறேன்னா, சுவாமிகள் பூரா அந்த நூற்றாண்டுல இப்படிலாம் வடிவம் வச்சிருக்காங்க. நல்லது, தெரிஞ்சுக்கங்க.